Hi everyone, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்தியாவிலேருந்து துபாய் வந்தாச்சு. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன வீடியோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் தான் நான் ஊர்லேருந்து வந்து இறங்கினேன். இன்றைக்கி வந்து டியூஸ்டே. ஸோ நிறைய பேர் வந்து இந்த பெட்டியில் என்னெல்லாம் கொண்டு வரீங்கன்ற வீடியோ போட சொல்லி எனக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த தடவை நான் இதுவரையும் பண்ணதே இல்லை. ஸோ இந்த தடவை நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். ஸோ இதுதான் நான் எடுத்துகிட்டு வந்த பெட்டி. இப்போது ஒரு ஒரு பெட்டியாக நம்ம பிரிக்கலாம் என்ன இருக்குன்னு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் பெட்டி பிரிக்கலாம், ஓகேங்களா? இந்த பெட்டியில் என்ன இருக்குது, என்ன இருக்குன்னு விஹான் ஓப்பன் பண்ண போகிறான். அங்கேயா விஹான்? அப்படி இந்த பெட்டியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போது இந்தியாவிலேருந்து வரும்போது சின்ன வெங்காயம் பூண்டு வந்து மறக்காமல் கொண்டு வந்துடுவேன். நல்லா சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பூண்டு இங்கே தான் ரேட் அதிகம்னு பார்த்தா இந்தியாவில் அதுக்கு மேலே ரேட் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜார் ஒன்று ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன் ஊரில், ரொம்ப வருஷமாக அப்படியே இருந்தது. திருவிழா கடையில் வாங்கினது. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன், உப்பு குட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டியாக அழகாக இருக்குல்ல, நான் யூஸே பண்ணல, அப்படியே வச்சுருந்தேன். ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இங்கேருந்து ஊருக்கு கொண்டு போகிறது, ஊர்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு வர்றது, இதுதான் வேலை, வேறு என்ன வேலை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லெண்ணெய் வந்து வீட்டில் வந்து ஆட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி செக்கெண்ணெய், அந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது ஒரு 3 பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். 2 இதில் இருக்குது, இன்னொன்று வந்து உள்ளே எங்கேயோ பேக்கிங்கில் இருக்குது. அப்புறம் விவிடி கோல்டு கோகோனட் ஆயில், மாமா வந்து இந்த எண்ணெய் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க தலைக்கு தேய்க்க. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட் டைம் வெக்கேஷனுக்கு வந்து நாத்தனார் வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ புளிக்காய்ச்சல் ஒன்று வச்சுருந்தாங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஷாப்பில் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து அவங்க வரும்போது எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க புளிக்காய்ச்சல் 2 டப்பா. இந்த பேக்கில் ஃபுல்லாக வந்து இந்த பூஜைக்கு தேவையான ஐட்டங்கள் இருக்குல்ல, சாம்பிராணி, ஊதுபத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து இந்த பேக்கில் வச்சுருக்கேன். ஊதுபத்திலாம் நல்லா வாசனை வரும். அதெல்லாம் வந்து நம்ம தனி பேக்கில் போட்டு பேக் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா பெட்டியில் வாடை அடிக்காது. இன்னொரு பாட்டில் நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். 2 அப்பளக்கட்டு கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு குங்குமம் பேக்கெட்டு, பஜ்ஜி மாவு பேக்கெட்டு ஒன்று. அப்புறம் இது ஃபுல்லாக வந்து மில்லட்ஸு, நம்ம வந்து கொள்ளு, வரகரிசி, திணை, குதிரைவாலி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொண்டு வந்திருந்தேன். வீட்டில் யூஸ் பண்ண கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் இருந்தது, அதெல்லாம் ஒரு பேக்கெட்டில் போட்டு கொண்டு வந்திருந்தேன். இது வந்து ஓமா வாட்டர், அதுக்கப்புறம் வந்து நாட்டு கத்திரிக்காய், வீட்டில் வந்து லெமன் இந்த மாதிரி வந்து முருங்கைக்கீரைலாம் காய்க்கும், அதெல்லாமே கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, அணில் சேமியாவில் வந்து ராகி, அதுக்கப்புறம் வந்து நார்மல் சேமியா, இந்த மாதிரி வந்து சேமியா பேக்கெட்லாம் வந்து கொண்டு வந்திருந்தேன். எப்பயுமே நிறைய பேக்கெட்ஸ் கொண்டு வருவேன், இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டு வந்திருந்தேன். வீட்டில் யூஸ் பண்ண சின்ன வெங்காயம் அதை வந்து ஒரு கவரில் போட்டு கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் மெயினாக உளுந்து எப்பயுமே நான் ஊர்லேருந்து கொண்டு வந்துடுவேன் நிறையா. அதுக்கப்புறம் நெய் டப்பா, கணபதி நெய் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் இதில் இருக்குது, ட்ரெஸ்லாம் தனியாக எடுத்து வச்சிட்டேன் இது. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து காய்ச்ச லெமன், எங்கள் வீட்டில் லெமன், முருங்கைக்கீரை, தென்னை மரம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் மஞ்சள், பச்சை பட்டாணி, இதெல்லாம் வந்து வீட்டில் யூஸ் பண்ண சின்ன சின்ன ஐட்டங்கள் அப்படியே வந்து பேக்கெட் போட்டு கொண்டு வந்துட்டேன். அத்தை இருக்கும்போது கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வந்து அப்படியே தான் வச்சுட்டு வருவேன். இப்போ அத்தை இல்லாதனால நான் தான் வந்து சமைச்சிட்டு அதில் உள்ள மிச்சம் இருக்கிற பொருள்லாம் இந்த மாதிரி கட்டி கொண்டு வந்துடுறது. இப்போ அடுத்த வருஷம் நம்ம ஊருக்கு போகும்போது தான் திரும்ப வந்து கிச்சன் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை அச்சு, எல்ஜி பெருங்காயம், இது வந்து அம்மா வந்து வித்யுத்துக்கு பிடிக்கும்னு இட்லி பொடி வந்து அரைச்சி இந்த பாக்ஸில் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த டப்பா வந்து மாவு கரைக்கிறதுக்கு ஒரு சின்ன டப்பாவாக இருந்தது. பெரிய டப்பாவாக வீட்டில் இல்லவே இல்லை. ஸோ ஊர்லேருந்து நான் பெரிய டப்பா கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே யூஸ் பண்ண கொஞ்சம் புளி, அதுக்கப்புறம் உளுந்தை பொறுத்தவரையும் நான் 1 இயருக்கு கொண்டு வந்துடுவேன். ரெகுலராக வீட்டில் தான் மாவாட்டுவேன். ஸோ உளுந்து கொண்டு வந்துடுவேன். மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வீட்டில் அரைச்சி தான் கொண்டு வருவேன். பட் இந்த 1 வீக் போனதுனால வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து அரைக்க முடியல. ஊரில் வேறு செம்ம மழை. ஸோ அதனால் கடையில் வாங்கிட்டேன். இது வந்து பாதாம் பிசின் நம்ம ஊற வச்சு சாப்பிட்டா வந்து நல்லாயிருக்கும், அது ஒன்று வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குல்கந்து ஒன்று வாங்கினேன். இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பெட்டியில் இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட் பெட்டியில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பெட்டியில் வந்து குலாப் ஜாமுன், இது வந்து அத்தாச்சி வந்து எனக்கு வந்து என்னோடய நாத்தனார் வந்து எனக்கு இந்த சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள்லாம் வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம பிரியாணி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி பட்டை, பே லீவ்ஸு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருந்தேன். நெஸ்கேஃபி சன்ரைஸ் மெயினாக காஃபி தூள். காஃபி தூள் எனக்கு ஊரில் ரொம்ப பிடிக்கும். இங்கேயே நான் வந்து பெருமாள் கடையில் தான் வாங்குவேன், நல்லாயிருக்கும் காஃபி தூள். அதுக்கப்புறம் அனில் பிராண்டில் வந்து சம்பா ரவை, இது வந்து இங்கே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் பீனட்ஸு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அம்மா வந்து வத்தல் போட்டு கொடுத்தாங்க, அது வந்து நல்லா 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. இந்த பேக்கெட்டில் வந்து கடுகு, பெருஞ்சீரகம், ஜீரகம், வெந்தயம் அதெல்லாம் வந்து இந்த பேக்கெட்டில் வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து புளி தேவைப்படும்னு சொல்லிட்டு அதில் வந்து 2 பேக்கெட் புளி வாங்கிட்டு வந்திருக்கேன். சுண்டைக்காய் வத்தல், அதுக்கப்புறம் மோர் மிளகா இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தேன். 2 எல்ஜி கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் சோயா பீன்ஸ் இருக்குல்ல அது கொண்டு வந்திருந்தேன். இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இட்லி அரிசி கொண்டு வரேன். இட்லி அரிசி சாப்பாடு அரிசி நான் பெருசாக கொண்டு வந்தது கிடையாது. இந்த லக்கேஜ் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா இருந்தது. அப்பயுமே நாங்கள் ஹேண்ட் லக்கேஜ் கொண்டு வரல, ஒரு 7 கிலோ தான் கொண்டு வந்தோம், 21 கிலோ கொண்டே வரல. அதனால் இந்த தடவை இட்லி அரிசி இதெல்லாம் கொண்டு வந்துடலாம்னு சொல்லி இட்லி அரிசி சாப்பாடு அரிசிலாம் கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் இந்த பெட்டியில் வந்து எங்கள் வீட்டிலே வந்து கொடி போட்டிருந்தது முடக்கத்தான். ஸோ முடக்கத்தான், முருங்கைக்கீரை, கருவேப்பிள்ளை இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தேன். இந்த பெட்டியில் பாக்கி எல்லாமே ட்ரெஸ்ஸஸ் தான் கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் நான் பெருசாக காமிக்கலை. அதுக்கப்புறம் தேங்காய் வீட்டில் இருந்ததை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொண்டு வந்துட்டேன். ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் வரும்போது கொண்டு வந்தேன். அம்மா வந்து தீபாவளி பலகாரம் கொடுத்துருந்தாங்க, அது ஒரு கவரில் இருக்குது. இது வந்து வீட்டில் யூஸ் பண்ண சாப்பாட்டு அரிசி, அதை அப்படியே கொண்டு வந்துட்டேன். இதெல்லாம் தான் வந்து இந்த பெட்டியில் இருக்குது. ஹேண்ட் லக்கேஜ் ஒன்றே ஒன்று தான் கொண்டு வந்திருந்தேன். இந்த ஹேண்ட் லக்கேஜில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸு, ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் இங்கே நெய்பர் ஒரு 2-3 ஃபேமிலி வந்து வித்யுத்துக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க 3 ஃபேமிலிக்கும் கொண்டு வந்திருந்தேன். அவ்வளோதான், எல்லா பெட்டியும் பிரித்தாச்சு. இதெல்லாம் தான் மொத்தமாக நான் இங்கே கொண்டு வந்திருந்தது. கொண்டு வரதை பற்றி பிரச்சனை இல்லைங்க, எப்படியாவது வந்து கட்டி கொண்டு வந்துடலாம். ஆனால் இங்கே வந்து எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சு அதெல்லாம் யூஸ் பண்ணுறது தான் வந்து பெரிய வேலை. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தபோது எனக்கே மலப்பாக இருந்தது. இதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து வைக்கணுமே நினைக்கும் போது அதோட தலை சுத்தல் தான். கையோடு எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த கீரையெல்லாம் காப்பாற்றிடலாம். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த பெட்டி வந்து லக்கேஜ்லேயே போட்டேன், ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு வரல. இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. ட்ரெஸ்ஸஸும் அதுக்கப்புறம் வந்து நான் கொண்டு வந்த நிறைய பொட்டு பேக்கெட்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் தான் இந்த பெட்டியில் இருக்குது. வேறு ஒன்றும் இந்த பெட்டியில் புதுசாக இல்லை. அப்புறம் கொஞ்சம் புக்ஸ் இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். மெயினாக பூண்டை வந்து அப்படியே போட்டோன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே பூச்சி வந்துடும். ஸோ மெயினாக வந்து நான் பூண்டெல்லாம் என்ன செய்வேன் அப்படின்னா தனித்தனியாக வந்து உதுத்துருவேன். உதுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பூண்டு வந்து மந்த்துக்கு மேலே வரும். ஒரு 1 month 1.5 months கூட வரும் அந்தளவுக்கு. ஸோ வந்து பூண்டு எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் கையோட. பூண்டு, சின்ன வெங்காயம் இது ரெண்டுத்தையும் வந்து ஒவ்வொரு இதில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீரை, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து ஆயணும். ஸோ அதெல்லாமும் வந்து கையோடு ஆஞ்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கையோடு வந்து எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை வந்து நம்ம வந்து கருவேப்பிலை துவையல் அந்த மாதிரி கூட அரைக்கலாம் நிறையா அடிக்கடி. அதனால் நான் நிறையா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்து கருவேப்பிலை கொண்டு வந்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கிச்சன் பொறுத்த வரையும் பெருசாக வந்து டஸ்ட்டு இல்லை. ஏன்னா நான் 1 வீக் தான் போயிட்டு வந்தேன் அப்படின்றனால வந்து பெருசாக ஒன்றும் டீப் க்ளீன் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஸோ அங்கங்கே லைட்டாக க்ளீன் பண்ணுற ஒர்க் இருந்தது கிச்சனில். அதை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பெருசாக வந்து ஸ்டெயின் பண்ணுற அளவுக்கு இல்லை. கிச்சன்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வைக்கிறதுலாம் கிச்சனில் போய் ஆர்கனைஸ் பண்ணணும். இப்போ வந்து ஹாலில் வந்து நான் டிவி யூனிட்டு கீழே ஒரு கபோர்டு வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து மளிகை ஜாமான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுப்பேன். அப்பப்போ தேவையானதை வந்து இதுலேருந்து எடுத்துக்கிட்டால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் நான் லிஸ்ட்டில் என்னெல்லாம் கொடுத்தனோ அது எல்லாமே ஹஸ்பண்ட் வாங்கி பேக் பண்ணிட்டாங்க. ரொம்ப முக்கியம் இது வாங்கியே ஆகணும்னு மெயினாக நம்ம ஒரு ஐட்டம் சொல்கிறோம் அப்படின்னா அதுதான் வந்து கண்டிப்பாக வீட்டுக்காரவங்க மறப்பாங்க. அதே மாதிரி தான் கருப்பு கவுனி அரிசி வாங்குங்கன்னு. அதை தவிர மற்ற எல்லாத்தையும் வாங்கியாச்சு, அதை மறந்தாச்சு. நெக்ஸ்ட்டு கிச்சனில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒன்றும் இல்லை, சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் ஆயில் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் மெயினாக வந்து இந்த வத்தலை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கணும். எங்கள் அம்மா வந்து போகும்போதே சொன்னாங்க, வத்தல் வந்து சவுத்துற போதுடி, அதை ஃபஸ்ட்டு ஊருக்கு போன உடனே அதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிரு அப்படின்னாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். முக்கியமான ஐட்டங்கள் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் மல்லிகை ஜாமான்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். அதை வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணேன் அப்படின்னா சுத்தமாக எனக்கு முடியல. இதெல்லாம் மட்டும் ஃபஸ்ட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு மல்லிகை ஜாமான்லாம் நாளைக்கு தான் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். அதை நான் இன்னொரு விலாகில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து முடக்கத்தான் கீரை, முருங்கைக்கீரைலாம் கொண்டு வந்ததுனால ஸோ முருங்கைக்கீரை வந்து நாளைக்கு காலைல சாம்பார் வைக்கணும். முடக்கத்தான் கீரை வந்து நல்லா மூட்டு வலி, கை கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து நான் தோசையாக பண்ணிவிடுவேன். ஸோ இட்லிக்கும் வந்து ஊற போட்டேன். இட்லிக்கும் முடக்கத்தான் தோசைக்கும் ஊற போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until everyone take care, bye.